கடவுளே கிடைத்தார் வரமாக, அவரே சக்தி இல்ல பணிப்பாளர். எங்கள் வாழ்க்கை எனும் தேரை அழகாய் செலுத்தியவர். எங்கள் வாழ்க்கை எனும் தேரை அழகாய் செலுத்தியவர். மறுபிறப்பொன்று இருந்தால் அவரே என் தந்தையாக வர வேண்டும். மறுபிறப்பொன்று இருந்தால் அவரே என் தந்தையாக வர வேண்டும்.
அப்படியே இருக்கட்டும், மாலையை கலட்ட வேணாம், அப்படியே இருக்கட்டும்.
அனைவரது கண்களையும் ஈரமாக்கவே எனக்கு இந்த மேடையேறும் வாய்ப்பு. ஆம், முள்ளந்தண்டினிலே வந்ததையா ஒரு பொல்லாத நோய். வைத்திய ஆறுதல்கள் நோய் குணமாக வாய்ப்பளிக்கவில்லை. உங்கள் நோய் குணமாக வாய்ப்பளிக்கவில்லை. ஏனென்றால் அம்மாவின் ஆசையோ அன்னை ஆதிசக்தியின் விருப்பமோ உன்னை இம்மண்ணில் மாமனிதனாக மாற்றுவது. அம்மாவின் விருப்பமோ அன்னை ஆதிசக்தியின் ஆசையோ உன்னை இம்மண்ணில் மாமனிதனாக மாற்றுவது. மருவூர் சென்றாய், தெய்வம் கண்டாய், உன் குறைகள் சொன்னாய், உடனே தீர்த்தது அவள் சித்தம், அந்த மருவூர் மகான் சித்தம். உன்னை மகனாக எண்ணி அன்னை கட்டளைகள் சில இட்டாள். உன்னை மகனாக எண்ணி அன்னை கட்டளைகள் சில இட்டாள். அன்று மறுக்கவில்லையடா அந்நிமிடம் நீ அவள் பேச்சை. மட்டு நகரிலே களுவாஞ்சி குடியிலே பெண் மகளிர் வாழ்வுக்கு ஒரு இருப்பிடம் அமையென்றால் ஒரு வார்த்தை. மட்டு நகரிலே களுவாஞ்சி குடியிலே ஒரு இருப்பிடம் அமையென்றால் ஒரு வார்த்தை. அவர்கள் என் ஆன்மீகம் கற்க அருகில் ஆலயம் அமையடா என்று மறு வார்த்தை. அந்நிமிடம் சிந்திக்க உனக்கு நொடிகள் தேவைப்பட இல்லை. அந்நிமிடம் சிந்திக்க உனக்கு நொடிகள் தேவைப்பட இல்லை. ஆம் என்று தலையசைத்து அம்மாவிடம் விடை பெற்றாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் தோல்விகள் பல இருந்தும் அவற்றை தோற்கடித்து வேதனைகள் சூழ்ந்து வேகம் வேகமாய் முடிவுகள் தெரியாமல் முரண்கள் பல வந்து சோதனைகள் பல சூழ்ந்து அச்சோதனைகள் தோரணமாய் அசைந்தது. அச்சோதனைகள் தோரணமாய் அசைந்தது. அன்று பலமாக அமைந்த அத்திவாரமே இன்று இந்த பசுமை இல்லத்தின் கதை. அன்று பலமாக அமைந்த அத்திவாரமே இன்று இந்த பசுமை இல்லத்தின் கதை.
எங்கள் இல்லம் அமைந்த சில காலம் ஆரவாரம் இருந்ததுவே, ஆனால் ஆறுதல்கள் இருக்கவில்லை, ஆசைகளும் இருக்கவில்லை, ஆனால் ஆனந்தமும் மிகுதியாயில்லை. ஆக்கிரமிப்பு சூழ்ச்சிகளும் ஆனந்த் ஆதிக்க காட்சிகளும் ஆழ்ந்தல்லோ இருந்ததென்று அக்காலம் இருந்தவர்கள் சில சந்தர்ப்பம் கதை சொல்ல கேட்டிருந்தோம். ஆக்கிரமிப்பு சூழ்ச்சிகளும் ஆதிக்க காட்சிகளும் ஆழ்ந்தல்லோ இருந்ததென்று அக்காலம் இருந்தவர்கள் சில சந்தர்ப்பம் கதை சொல்ல கேட்டிருந்தோம். கண்ணில் நீர் ததும்ப பார்த்திருந்தோம், கண்ணில் நீர் ததும்ப பார்த்திருந்தோம். இவ்வரிகள் சென்ற கால நினைவுக்கு இக்காகித கவி கவிமலையில் இவ்வரிகள் சென்ற கால நினைவுக்கு இக்காகித கவிமலையில். வருடங்கள் பல செல்ல எங்கள் இல்லம் வளர்ச்சியில் முகம் மலர்ந்து கஷ்டங்கள் குறைந்து கேட்கும் இடமெல்லாம் பெயர் பெற்று பிழையென்று சொல்வதற்கு இடம் எதுவும் வைக்கலையே. அன்று
இப்ப இறுதி நிகழ்வாக பணிப்பாளர் அவர்களுக்கான கௌரவிப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாரும் பலத்த கரகோஷங்கள். தயவு செய்து பசியோடு இருக்கிற எல்லாரும் சத்தமாக தட்டுங்க, கை தட்டி கொண்டே இருங்க.
பணிப்பாளரை கௌரவிக்க காத்துக் கொண்டிருக்கின்ற பழைய மாணவர் தயவு செய்து மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
தொண்டர்கள் எல்லோர் சார்பாகவும் பிள்ளைகள் எல்லோர் சார்பாகவும் இந்த கௌரவிப்பினை நாங்கள் வழங்க இருக்கிறோம். இதை அவர்கள் அன்புடன் ஏற்றுக்கொள்ளும். அடுத்த கௌரவிப்பு வேலுப்பிள்ளை ராஜலிங்கம் ஐயா அவர்களுக்கானது. அடுத்த கௌரவிப்பு முத்துக்குமாரசாமி சதீஷ்குமார் அவர்களுக்கானது. அடுத்த கௌரவிப்பு திரு எஸ் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கானது. அவரை அன்புடன் கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கொடுங்க, எல்லாம் சேர்ந்து கொடுங்க.
மற்ற பக்கம் மாத்தி மாத்தி தெரியுமா தெரியுமே. அடுத்த கௌரவிப்பானது திரு கனகலிங்கம் சிவகுமாரன் அவர்களுக்கானது. அவரை அன்புடன் கௌரவிக்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம்.
கட்டுமான பணிகள் நடைபெறும் போது பொருளாதார இதுகளில் மிக முக்கியமாக கவனத்துடன் நடந்து கொண்டவர் ஜோதிச்சந்திரன். என்னுடைய நண்பன் அத்தானை உண்மையில் அவர் பல தடவை மிஸ் பண்ணிட்டேன். அந்த டைமில் அவருக்கும் டைம்கள் இல்லாததால் இன்று அவரை சந்தித்து மிகவும் சந்தோஷமாக இருக்கு. ஆனால் இருந்த மாதிரி தான் இருக்கிறார். இருபத்தஞ்சு வருடத்துக்கு முதல் பார்த்த மாதிரி தான் இருக்கு. அடுத்தது யோகச்சந்திரனையும் ரவி அண்ணையும் மேடைக்கு வர வேண்டும் ப்ளீஸ். நேரமாகுது. எனது சகோதரியை மேடைக்கு அழை- அழைக்கின்றேன்.
பெற்றுக்கொள்ளும் தகுதியுடையவர் என்றே சொல்லலாம். எங்கள் இல்ல முகாமையாளர் செல்வி ஜீவமணி அவர்கள் செய்த சேவையை பாராட்டி, அவர்கள் தியாக மனப்பான்மையை பாராட்டி, இன்னும் மென்மேலும் உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவை என்பதற்காகவும் ஒரு சுயநல நோக்கத்தோடும் நிறைய பேருடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைச்சிருக்கீங்கன்னு சொல்லி அதால சந்தோஷமாக சிரிச்ச முகத்தோட இந்த கௌரவிப்பை ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
உண்மையில எல்லோரும் பெரிய கைதட்டல் செய்யுங்கள். என்னென்னு சொல்லி சொன்னால் எங்களை வந்து நிம்மதியாக சுவிட்சர்லாந்தில் நித்திர பண்ண செய்தவர். உண்மையில எந்தவித யோசனையும் இல்லாமல் நாங்கள் இந்த இல்லத்துக்கு பணத்தை தவிர வேறு ஒன்றுமே செய்யவில்லை. அவவே தன்னுடைய பிள்ளைகளைப் போல இந்த இல்லத்தை மிகவும் வந்து சிறப்பாக உங்களை ஒரு செதுக்கி எடுத்திருக்கிறார்கள் பிள்ளைகளை. உண்மையில நாங்கள் அதற்கு எப்படி என்ன செய்கிறோம் ஐயா, எங்களால் முடிந்த ஒரு சின்ன ஒரு பொன்னாடியை பெரிய அவ வேறு ஒன்றும் ஏற்றுக்கொள்ள மாட்டா, ஒரு பொன்னாடியை போட்டி கௌரவிப்போம் என்று நாங்கள் எல்லோரும் பலத்த கரசோர் கரசோரத்தோட நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
இதுல இன்னொரு விஷயமும் குறிப்பிட வேணும். பழைய மாணவர்களும் இதை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனா அவங்க டீச்சருக்கு சொல்ல பயத்துல ஆஹ் முகத்தை காட்ட வேணாம்னு சொல்லிட்டாங்க. எல்லார் சார்பாகவும் பணிப்பாளர் அவர்கள் செல்வி ஜீவமணி டீச்சர் அவர்களுக்கு தன்னுடைய கௌரவிப்பினை வழங்கி கொண்டிருக்கிறார். எல்லோரும் தங்களுடைய கொஞ்சம் தான் வாங்கி இதை செய்து கொண்டிருந்தார். அவரை கௌரவி கௌரவி கௌரவிப்பதுல நாங்க மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.